அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அட் NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இன்றைய வீடியோவில் நம்ம துகள்களாலான அமைப்பு, அதாவது சிஸ்டம் ஆஃப் பார்ட்டிகிள்ஸ் மற்றும் திண்ம பொருட்கள் Rigid Bodies அதனுடைய இயக்கம். ஸோ துகள்களான அமைப்பு மற்றும் திண்ம பொருட்களின் இயக்கம், motion of system of particles and rigid bodies அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்றோம். இந்த பாடத்துல இருந்து ஒரு கேள்வி NEET தேர்வில் கேட்கப்பட்ட, IIT தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வியை நம்ம பார்க்க போறோம். என்ன கேள்வி சார் அப்படின்னு சொன்னா, துகள்ஒன்று மாறாத திசைவேகத்துடன், கான்ஸ்டன்ட் வெலாசிட்டி சொல்றோம் இல்லையா, திரை வேகத்துடன், திசை வேகத்துடன் X அச்சுக்கு இணையான நேர்கோட்டின் வழியே இயங்கிக் கொண்டிருக்கிறது இல்லையா? இது X அச்சு, இது X அச்சு, அதனுடைய ஆதி இந்த இருக்கு ஓ. ஸோ அதற்கு இணையான ஒரு இதில் இயங்கிட்டு இருக்கு. சரியா? ஆதியை பொறுத்து எண்ணளவில் அதன் கோண உந்தம் எப்படி இருக்கும்? சுழி. ஆப்ஷன் ஏ வந்து சுழி, பி வந்து எக்ஸை பொறுத்து அதிகரிக்கிறது, சி எக்ஸை பொறுத்து குறைகிறது, டி மாறாதது. இந்த மாதிரி நான்கு தெரிவுகள், நான்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. சரியா? சரி. மாறா திசை வேகம் வி உடன் கூடிய ஒரு பொருளினுடைய கோண உந்தம், பொதுவாகவே கோண உந்தம் அப்படின்னு சொன்னா ஆங்குலர் மொமெண்டம் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவோம். L is equal to R cross B. இப்போ R cross Pன்னு சொன்னாலே என்ன அர்த்தம்? RP sin theta. Okay, இதுல R என்பது என்னது சார்? ஆதிக்கும் பொருளுக்கும் ஆன செங்குத்து தொலைவு. இந்த செங்குத்து தொலைவுன்னு சொல்லும் பொழுது இங்க இருந்து இந்த டிஸ்டன்ஸ் வருமா? வராது. இங்க இருந்து இது வரைக்கும் அதானே அந்த பெர்பெண்டிகுலர் டிஸ்டன்ஸ். ஏன்னா இது போய்கிட்டே இருக்கு. ஆனா நம்ம பார்க்கக்கூடிய டிஸ்டன்ஸ் வந்து இந்த அச்சுக்கு செங்குத்தான தூரம் தான். அதான் சரி. ஸோ அதுதான் ஆர். பி என்பது என்னது சார்? லீனியர் மொமெண்டம், அதாவது நீள் உந்தம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த உந்தத்துக்கான ஃபார்முலா, சமன்பாடு நமக்கு தெரியும். எம் வி இவற்றின் பெருக்கு தொகை எம் வி. இப்போ இதுல வி என்பது எப்படி? மாறாத வேகம், திசை எம் வி. ஸோ அப்போ அதனால இதுல பார்க்கும் பொழுது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொன்னா, ஆருக்கும் பிக்கும் இடையில கோணம் எதுவும் இல்லை. சரியா? ஏன்னா கரெக்டா இந்த டிஸ்டன்ஸ் தான். சரியா? ஆக அந்த இடையிலான கோணம் தீட்டாவை சார்ந்து இந்த பெர்பெண்டிகுலர் டிஸ்டன்ஸ் இல்லை. ஆகவே கோண உந்தம் எல் என்பது மாறாமல் இருக்கும். அதாவது நமக்கு கொடுக்கப்பட்ட நான்காவது தெரிவு option D is the right answer. Okay, that's all. We will see one more question. நம்ம இன்னொரு கேள்வி வந்து இதே பாடத்துல நம்ம அடுத்த காணொலியில நம்ம பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.